ஏய் ஆக்கங்கட்ட கூவ எல்லாம் நான் தான் உங்கள் nellaivelu பேசுகிறேன். நண்பர்கள், இன்றைக்கி இந்த பதிவு யாருக்குன்னா நம்ம tiruchisadhanaவுக்கு ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது. வீடியோவில் ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அப்புறம் என் tiruchisadhana சொல்லியிருக்கு, ooty கொடைக்கானல்லாம் யாரும் போகாதீங்க, எங்கள் ஊர் திருச்சிக்கு வாங்க, 2000 3000 செலவு பண்ணால் போதும், எங்கள் ஊரில் வீடுலாம் இருக்குது, நீங்கள் அங்கே வந்து தங்கிக்கிடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அது என்ன சொல்லுதுன்னா, ooty கொடைக்கானலில் குளிர் அங்கே வந்து அதிகமாக இல்லையா, அவங்க ஊரில் அதிகமாக இருக்கான், அதனால் அவங்க ஊருக்கு போகணுமா. ஐயா நீங்கள் யாரும் திருச்சிக்கெல்லாம் போக வேண்டாம், நேராக திருநெல்வேலிக்கு வாங்க. வந்தாரை வாழ வைக்கும் சென்னை கிடையாது, வந்தாரை வாழ வைத்து கொண்டு இருக்கும் திருநெல்வேலியும் இருக்குது. சரியா? நீங்கள் எங்கள் ஊருக்கு வாங்க, அம்மன் ஜல்லிக்கு ஒரு ரூபா கூட செலவு பண்ண வேண்டாம், ஒத்த ரூபா செலவாகாது. என் ஊருக்கு வாங்க, தரையில் கால் வைக்க முடியல, கிடுகிடுகிடு நடுங்குது, காலையில் எழுந்துச்சி குளிக்க முடியல, பயங்கரமாக கையாலாம் நடுக்கமாக இருக்குது, அவ்வளோ பனி குளிர் பயங்கரமாக இருக்குது. இதில் எதுக்கு திருச்சிக்கு போகணும்? ஏ ஆக்கங்கட்ட கூவை tiruchisadhana, எதுக்கு எல்லாத்தையும் திருச்சிக்கு கூப்பிடுத? வேறு கிடக்க மாட்டியா? சின்னத்தரமா சத்தம் போடாதனால நீ அங்கே வா, எல்லாரும் அங்கே வா அங்கே வான்னு ஒருத்தரை கூப்பிட்டுக்கிட்டு இருக்க. சரி, இந்த ஆற்று பக்கம் வாய்க்கா பக்கம் போனோம்னா மறுபடியும் அந்த மாதிரி குளிச்சுக்கிட்டு இருக்காத, பாவாடையை கட்டிக்கிட்டு சொல்லிவிட்டேன். இப்போ நேற்றா அப்படி பண்ண இன்னைக்கு மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்காத, சரியா? அதனால் எல்லாம் இந்த ooty கொடைக்கானல் போகிற யாராக இருந்தீங்கன்னா நம்ம ஊருக்கு வாங்க. சாதனா சொல்கிற மாதிரி அவங்க ஊருக்கு போய் 10,000 5,000 செலவு பண்ணது என் ஊருக்கு வாங்க, ஃப்ரீயாகவே தங்கிக்கலாம் வாங்க, சரியா? ரைட் மாப்பிள்ளை, வீடியோ பிடிச்சா like பண்ணி கமெண்ட் பண்ணி share பண்ணி மறக்காம நம்ம nellaivelu social media YouTube channel subscribe பண்ணி எல்லாம் இருங்க. நன்றி, வணக்கம் ஐயா.